Hi friends, welcome back to our Sasti vel channel. இந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த கோபுரம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அழகாக இருக்குல்ல? செம்ம க்யூட்டாக சூப்பராக இருக்கும். உள்ள கோபுரத்தை பார்த்தாலே நமக்கு அப்படியே உள்ளே போய் அம்மாவை எப்படா பார்ப்போம் அப்படின்ற மாதிரியே இருக்குது. இந்த கோயிலோட குளந்தான் இங்கே. இந்த கோயில் வந்து ரீசெண்டாக இப்போ தான் கட்டுனாங்க. இப்போ ஒரு 6 மாதம் இல்லை ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி தான் ஃபஸ்ட்டாக கட்டி கும்பாபிஷேகம் வச்சாங்க. செம சூப்பராக கூட்டம் அள்ளுச்சு. எங்களால் அந்த டைமில் போகவே முடியலை. அதனால் நாங்கள் வந்து இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் போயிட்டு வந்தோம். செமையாக சூப்பராக இருந்துச்சு. அந்த அம்மாவை பார்த்த உடனே அப்படியே கம்பீரமாக ஜெகஜோதி அப்படியே ராஜராஜேஸ்வரி அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கம்பீரமாக உள்ள அப்படியே அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அம்மாவை அப்படியே உட்காந்துருந்ததை பார்த்தோன்னே நம்ம மனசில் இருக்க கஷ்டம் கவலையெல்லாம் அப்படியே போன மாதிரி அந்த இடத்துல அவ்வளோ ஒரு வைப்ரேஷனு சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு கோபுரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு கீழே போகும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களெல்லாம் நல்லா விளையாட விடுவாங்க. இந்த இடத்துல என்ன கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பசுவாமி இருக்கிறாரு. காவல் தெய்வம் ரொம்ப நல்லா பெருசாகவே இருக்கும். பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். அங்கேயும் நல்ல வைப்ரேஷன் சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல நிற்கவே முடியல, அவ்வளோ கூட்டம். எல்லாருமே பார்த்திங்கன்னா திருநீர் கூட இந்த கோவிலில் சுத்தமான திருநீர் தான் கொடுக்குறாங்க. சாணத்தில் தயாரிக்கப்பட்ட திருநீர் கூட வெள்ளையாகவே அங்கே இல்லை. அப்படியே நல்ல சாம்பல் கலரில் சாப்பிட்டா நீங்கள் வாயிலே போட்டுக்கோங்க சாப்பிடுங்க அப்படின்னு தான் அந்த பூசாரி கூட சொல்லி நம்ம கையில் கொடுக்குறாரு. சரி வாங்க நம்ம உள்ளே பார்க்கலாம். அந்த கோபுரத்தில் உள்ளே அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாங்கன்னு. ராஜராஜேஸ்வரி அப்பா, ராஜராஜேஸ்வரின்ற பேர் வச்சவங்கெல்லாம் செம ரொம்ப தைரியமாக தான் இருப்பாங்களாட்டிருக்கு. அம்மாவை உள்ளே போய் பார்த்தோன்னே இந்த கொடி மரத்துக்கு நேராக பாருங்களேன், தெரியுமா? இங்கேருந்து பார்த்தா தெரியாது. உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ வந்து அலோடே கிடையாது. நான் வெளியில் தான் எடுத்தேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு உள்ளே எல்லாம் உங்களுக்கு போய் எடுத்துகிட்டு போய் காட்டணும் அப்படின்னு ஆசை தான். ஆனால் ரூல்ஸ் அது கிடையாது, அது தப்பாயிடும். அதனால் லைட்டாக நம்ம உள்ள கோயில் அந்த கொடி மரத்துக்குள்ளே உள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஸ்வர்ண பைரவர் இருக்கிறாரு. அம்பாலோட அழகாக இருப்பார் ஸ்வர்ண பைரவர். எல்லார் வீட்டில் ஸ்வர்ண பைரவர் வச்சா நல்லா செல்வம் தங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரை பார்த்தாலே போதும், அழகாக இருந்தார். செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அந்த அவர் வந்து மடியில் அந்த தெய்வத்தை உட்கார வச்சு பார்த்தது. நீங்களும் அதே மாதிரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே கோயிலுக்கு வேணால் வந்துட்டு பாருங்கள். செமையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே போகிறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சி நினச்சி எனக்கு அந்த டைமே இப்போ தான் வந்துச்சு. இதுதான் நான் சொன்ன ஸ்வர்ண பைரவர். அம்பாளை வந்துட்டு மடியில் வந்து வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா நேராக போயிட்டு நான் ராஜேஸ்வரியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாய்.